الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين استجابوا لربهم وأقاموا الصلاة وأمرهم شورى بينهم ومما رزقناهم ينفقون. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 20ஆம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்து 25 ஜுசுக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தினம் தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எஞ்சிய நாளுடைய தராவீகளையும் குர்ஆன் ஓதலையும் நோன்பு, சதக்கா, ஹைராத் போன்ற காரியங்களையும் சிறப்பாக செய்வதற்கு ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து ஷூரா என்று ஒரு அத்தியாயம் வந்தது. அந்த ஷூரா என்ற அத்தியாயத்திலே ரப்புல் ஆலமீன் நல்ல மனிதர்கள், ரப்புக்கு வழிபட்டவர்கள் யார், அவர்களுடைய பண்புகள் என்ன என்று அல்லாஹ் பேசுகிறார். 42வது வசனம், 38வது வசனம், 42வது சூரா, சூரத்து ஷூராங்கிறது 38வது ஆயத்து. அதில் அண்ணா என்ன சொல்கிறான் என்று சொன்னால், பொதுவாக குரானில் மற்ற இடங்களில் சொல்கிறதுக்கும் இந்த ஆயத்தில் சொல்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன இஸ்தஜாபு லி ரப்பிஹிம், சில மனிதர்கள் அவர்களுடைய ரப்பின் அழைப்புக்கு பதிலளித்து நல்ல நிலையில் நடக்கக்கூடிய மனிதர்கள். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, வ அகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். முதலாவது விஷயம். ரெண்டாவது, வ அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து கொள்வார்கள்.
மூணாவது, வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கிய வாழ்வாதாரத்திலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். இதில் மொத்தம் 3 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தொழணும், அதே மாதிரி நல்ல காரியங்கள் செய்யும்போது ஆலோசனை செய்யணும், அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய பாதையில் ஏழை எளியவர்களுக்காக தான தர்மங்கள் செய்யணும். பொதுவாக குரானில் ஒரு 80க்கும் மேற்பட்ட இடத்துல தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அங்கே எல்லா இடத்துலையுமே அகீமு ஸலாத்த ஆத்து ஜக்காத்த அப்படின்னு தான் வரும். தொழுகை, அதுக்கப்புறம் ஜக்காத். ஆனால் இங்கே மட்டும்தான் வித்தியாசமாக அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்வாங்க அப்படின்னு அதை பிரதானப்படுத்துகிறான் இரண்டாவதாக. மூணாவது தான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு நாம் கொடுத்த வாழ்வாதாரங்களில் இருந்து செலவு செய்வார்கள் அப்படின்னு. இந்த அத்தியாயம் சூரத்து ஷூரா, ஆலோசனை செய்தல் என்பது சம்பந்தமாக வந்திருக்கிற காரணத்தினால் சில முக்கியமான காரியங்களிலே நாம் எல்லோருமே ஆலோசனை செய்துதான் காரியங்களை முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு உயர்தரமான வழிகாட்டுதல் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதை ரப்புல் ஆலமீன் முக்கியத்துவப்படுத்தி சொல்கிறார். நம்ம குடும்பங்கள்லையா இருக்கலாம், அல்லது நம்முடைய வியாபார ஸ்தலங்களையா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியம் நம்ம செய்யணும்னு நினைக்கும்போது அதை சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நம்ம ஆலோசனை செய்யணும். அந்த ஆலோசனை யார்கிட்ட செய்யணுங்கிறதையும் எல்லாம் இந்த வசனத்தில் மறைமுகமாக சொல்கிறான். யார்கிட்ட ஆலோசனை செய்யணும்னா, நல்ல சாலிகான மனிதர்கள்ட்ட, வணக்கசாலிகள்கிட்ட, அல்லாஹுடைய தக்வா பயம் உள்ளவங்கள்ட்ட ஆலோசனை செய்யணும். அதனால தான் அகாமு ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அம்ருஹும் ஷூரா பைனஹும், அவர்களுடைய காரியங்களிலே அவர்கள் ஆலோசனை செய்வார்கள்னா அந்த ஆலோசனை தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய நல்ல மனிதர்களிடத்திலே செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று தஃசீர் ரூஹுல் மஆனிலே எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாத்துலேயும் கேட்கக்கூடாது, துறை சார்ந்தவங்கள்ட்ட கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. ஆனால் அந்த துறை சார்ந்தவங்கள்ட்டையும் தொழுகையாளிகள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட தான் கேட்கணும். உதாரணமாக நமக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது, நோன்பு வைக்கலாமா வேணாமா அப்படின்னு நமக்கு யோசனை வருது. நம்ம டாக்டர்கிட்ட போய் கேட்குறோம். ஃபிக்ஹு கிதாபுகளில் மார்க்க சட்ட நூற்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த மருத்துவர் முதல்ல முஸ்லீம் மருத்துவராக இருக்கணும். ஏன்னா எல்லாத்துலேயும் போய் நம்ம ஆலோசனை கேட்க முடியாது. நம்ம ஃபேமிலி டாக்டராக இருக்கலாம், அல்ல அந்த டாக்டராக இருக்கலாம், அந்த டாக்டராக இருக்கலாம். அப்படின்னா அவங்களுடைய சிந்தனைகள் எப்படி எப்படிலாமோ இருக்கும். ஈமான் இருக்காது, இஸ்லாம் இருக்காது, அல்லாஹுடைய பயம் இருக்காது. அதனால் அவங்களுக்கு எது தெரிஞ்சதோ அதை போய் சொல்லுவாங்க. அதனால் முதல்ல இஸ்லாமிய மருத்துவராக இருக்கணும், முதலாவது விஷயம். ரெண்டாவது, அந்த மருத்துவரும் தொழுகையாளியாக இருக்கணும்.
அல்லாஹுடைய பயம் உள்ளவராக இருக்கணும். இப்போ அவர்கிட்ட போய் நம்ம நோன்பு வைக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டால் அவர் நம்முடைய உடலை பரிசோதித்து நல்ல முறையில் சொல்லுவார். இல்லாத பட்சத்தில் வேறு யார்கிட்டையும் கேட்குறோம் அப்படிங்கிறது ஒரு தனிக்கதை. ஆனால் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்வது, நீங்கள் ஆலோசனை செய்வதானால் நல்ல மனிதரிடத்திலே கேளுங்கள், வணக்கசாலிகளிடத்திலே கேளுங்கள், துறை சார்ந்தவர்களிடத்திலே கேட்டாலும் கூட அல்லாஹுடைய பயம் உள்ளவர்களை பார்த்து கேளுங்கள் என்றுதான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தஃப்சீர் ரூஹுல் மஆனியில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆலோசனை செய்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறோம், வெளிநாட்டுக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு குடும்பத்தில் முடிவு எடுக்கிறோம், அல்லது ஒரு வியாபாரத்தை தொடங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறோம். எதாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையான ஒரு விஷயத்தை நல்ல காரியங்களை செய்யும்போது முடிவெடுக்கும்போது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்டையும் கேட்கணும், அதே மாதிரி அந்த துறை சார்ந்தவங்கள்ட்டையும் கேட்கணும். இப்படி கேட்டு முடிவெடுத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மஷ்வராவினுடைய முடிவு, ஆலோசனையின் முடிவு அல்லாஹுவின் முடிவாகும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்ம நேரடியாக போய் அல்லாஹ்ட்ட கேட்க முடியாது, அல்லாஹ் நம்மள்கிட்ட பேசவா செய்வான். ஆனால் இருந்தாலும் துறை சார்ந்தவர்களிடத்திலும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களிடத்திலும் நம்மோடு நெருக்கமாக இருப்பவரிடத்திலும் சாலிகின்களிடத்திலும் அதிலும் குறிப்பாக தொழுகையாளிகளிடத்திலே இந்த விஷயங்களை நாம் கேட்டு செய்யும்போது ரப்புல் ஆலமீனுடைய முடிவாக அந்த முடிவு அமையும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹதீஸிலே வருகிறது, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் வாழ்கிறது எப்போ தெரியுமா சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்? நம்மை வழிநடத்தக்கூடிய தலைவர்களும் நம்முடைய ஆட்சியாளர்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். முதலாவது விஷயம். ரெண்டாவது, உலகத்தில் இருக்கிற செல்வந்தர்கள் கொடை வள்ளலாக இருக்க வேண்டும், கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். மூணாவது, ஆலோசனை என்ற விஷயம் விடுபடாமல் இருக்க வேண்டும். இந்த மூணு காரியமும் இருந்தால் உலகத்தில் வாழ்கிறது ரொம்ப சுபிட்சமாக இருக்கும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்மை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் ஆட்சியாளர்கள் நல்லவங்களாக இருக்கணும், செல்வந்தர்கள் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே மாதிரி ஆலோசனை என்ற பண்பு எல்லோரிடத்திலும் தொடர்ந்து காணப்பட வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் இருந்தால் உங்களுடைய வாழ்வு சந்தோஷமாக சிறப்பாக இருக்கும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த வசனத்தினுடைய விரிவுரைகளிலே தான் தேர்தல்களிலே வாக்களிப்பதும் ஆலோசனை என்ற அடிப்படையில் வருகிறது என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு 4 பேர் நிற்கிறாங்க, அப்போ இவர் நல்லவரா அவர் நல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஆலோசனை கேட்கப்படுது. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஆலோசனையை நம்ம சொல்லணும். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஸ்தஷாரு முஅ்தமனுன், ஆலோசனை கேட்கப்படக்கூடியவர் நம்ப தகுந்தவராகும் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
நம்ம போய் ஒருத்தர் ஆலோசனை கேட்குறோம், அவர் தான் அந்த காரியத்தை செஞ்சால் எப்படி முடிவெடுப்பாரோ அதே மாதிரி நம்மள்ட்ட ஆலோசனை கேட்டவங்களுக்கும் சொல்லணும். அவன் தானே வந்து கேட்குறான், அவன் எப்படி போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாயில் வந்ததை நம்ம நினச்சதெல்லாம் சொல்லக்கூடாது. நமக்கு எது நல்லதாக இருதோ, நம்ம அந்த காரியத்தை செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னு முடிவு பண்ணுமோ அதைத்தான் அடுத்தவங்களுக்கும் சொல்லணும். அதிலும் குறிப்பாக பெண் விஷயங்களாக இருந்தால், ஒரு வீட்டில் போய் ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், நம்ம மகனுக்கு அல்லது நம்ம தம்பிக்கு பார்க்க போகிறோம், அந்த பெண்ணை பற்றி விசாரிக்கிறோம். கல்யாணம் முடிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி தள்ளிடக்கூடாது. குறைகள் இருந்தால் அதை கரெக்டாக சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், அல் முஸ்தஷாரு முஹ்தமனுன், ஆலோசனை கேட்கப்படக்கூடியவர் நம்பகமானவர். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நல்ல கருத்தைத்தான் சொல்ல வேண்டும், உண்மையான கருத்துக்களைத்தான் சொல்ல வேண்டும். தான் அந்த காரியத்தில் ஈடுபட்டால் அதில் எப்படி நடந்து கொள்வாரோ அதே போன்றுதான் அடுத்தவருக்கும் அந்த ஆலோசனை சொல்ல வேண்டும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது அனைத்தும் ஆலோசனை சம்பந்தமாக இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய முக்கியமான சிந்தனைகளாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மார்க்கத்தை விளங்கி அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹான்.